அன்பான நேய சொந்தங்க அனைவருக்கும் எனது இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால் தட்டை வடை தான் செய்து காட்ட போகிறேன். வெளியில் இருந்து தட்டை வடை செய்து காட்ட போகிறேன். சரி வாங்க, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நான் இந்த கப்பால் ரெண்டு கப் உளுந்து எடுத்தேன். நான் ரெண்டு கப் உளுந்து எடுத்துருக்கிறேன். அப்போ இந்த கப்பால் ரெண்டு கப் மூன்று நாலு கப் நாலு கப் மா கோதுமை மா எடுக்க போகிறேன். இந்த நான் எடுத்து வச்சிருக்கிறேன். கழுவி கருவேப்பிலை கழுவி வச்சிருக்கிறேன். உள்ளி மேல் தோல் உரி மேல் தோலை உரிச்சிட்டு இப்படி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். இது என் சாய்ஸ் வந்து நான் வந்து அருவ மருவா மிக்சியில் போட்டு அடித்து எடுக்க போகிறேன். இந்த உளுந்து உளுந்து ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்குது. சரி, நாங்கள் முதல் இது நான் மிக்சியில் ஒரு சுற்று எடுத்துகிட்டு வரேன். சரி, இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு முந்தி நாங்கள் மாவை எடுத்துக்கொள்ளுவோம். கோதுமை மாவை ஒரு கப், ரெண்டு, ஏண்டா நான் இதால் ஒன்றே கப் தான் கப் தான் எடுத்தேன் நான். அப்போ மூன்று கப் போடலாம், மூன்று மூன்றரை கப் போடலாம். மூன்று. சரி, நாங்கள் இப்போ உளுந்தையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்த கரு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், உள்ளி இதையும் நான் இதுக்குள்ளே சேர்த்துட்டேன்.
கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கேன், அதாவது சோளன்மா. கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மையாக இருக்கும். அதுவும் எந்த சாய்ஸ் தான். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னு சொன்னால் நீங்களும் செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இதில் நான் மூன்று கரண்டி சேர்க்குறேன். சரி, இப்போ வெட்டுத்தூள், வெட்டுத்தூளும் காரத்துக்கு ஏற்ப எனக்கு மூன்று கரண்டி போதும். பெருஞ்சீரகம் எடுத்துருக்கிறேன். ம் இப்போ நாங்கள் அடுத்தது எடுக்க போகிறோம் உப்பு. உப்பு வந்து தேவைக்கேற்ப. சரி, இப்போ நான் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கலவையில் தான் எங்களை என்னவாக இருந்தாலும் நாங்கள் எப்படி நாங்கள் கலவை மா பிணையிறோமோ அதில் தான் இருக்குது டேஸ்ட்டு. இப்போ நாங்கள் நல்லா இதை முதல்ல சேர்த்துக்கொள்வோம். ஆனால் இப்பயும் பார்க்கலாம், நாங்கள் சேர்த்த உப்பு எங்களுக்கு டேஸ்ட்டு போதுமான்னு சொல்லி. இதுக்குள்ளே நாங்கள் எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெயை கொஞ்சம் சூடாக்கி சூடாக்கி எடுத்தால் நல்லா இன்னும் கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மையாக இருக்கும் வடை. எண்ணெயை கொஞ்சம் சூடாக்கி எடுத்துகிட்டு வாரேன். பார்த்திங்கன்னா நான் எண்ணெயை சூடாக்கி வந்துட்டேன். இந்த எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் ஏதாவது நாங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இதை எண்ணெய் கை வைக்கக்கூடாது, மெது மெதுவாக பட்டர் ஏதாவது சேர்த்துக்கொள்ளலாம். நான் எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். பாருங்க, நல்லா கலராக வருது. இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு குழைச்சி கொள்வோம்.
ஓகே, இப்போ இதுக்குள்ள நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு கொள்வோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பார்த்திங்கன்னா நான் மாவை தயாராக்கிட்டேன். ரொட்டிக்கு மா பிணைகிற மாதிரி பிணைஞ்சு எடுத்துட்டேன். இதே பருவத்தில் நாங்கள் இப்போ செய்தோம்னா சரி. இப்போ இதை நாங்கள் ஒரு அரை மணித்தியாலையும் நல்லா மூடி வைக்க போகிறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நைஸாக இருக்கும் உங்களுக்கு. சரி, நான் அரை மணி நேரத்துக்கு பிறகு செய்து காட்டுறேன். சரி, பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நல்லா நைஸாக இருக்குது. இப்போ நாங்கள் தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வடைக்கு இந்தந்த சைஸில் உருட்டி கொள்ளுவோம். எண்ணெயை கொஞ்சம் தடா விட்டு சரி, எங்களுக்கு இந்த சைஸ் போதும். மாவு நல்லா கலராக இருக்குது. குயிக்காக பார்த்திங்கன்னா நான் எல்லாம் ரவுண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நாங்கள் பொரிக்கிறதுக்கு வலிக்கிடுவோம். முதல்ல நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு வர்றேன். பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி விறகு அடுப்பில் தான் தட்டு வடை செய்ய போகிறேன். அடுப்பு நல்லா எரியுது பாருங்கள். நான் இப்போ தாச்சியை வச்சுட்டேன்.
சூடாகட்டும், எண்ணெயை ஊற்றிக்கலாம். சட்டி சூடாறிட்டு இப்போ நான் எண்ணெயை ஊற்றுறேன். எங்களுக்கு இதே சூட்டில் இருந்தால் போதும். வேண்டாம் இதுக்கு மேலதிகமாக பிறகு பற்றிக்கண்டா வடை தீயறதுக்கு பார்க்கும். இப்போ எங்களுக்கு இந்த சூடு போதும். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடேறிட்டு நாங்கள் இப்போ இதுக்குள்ளே வடையை போடுறோம். போய் பார்த்திங்கன்னா சரி பாருங்க, அடுப்பு எங்களுக்கு எந்த சூட்டில் இருந்தால் போதும். ஏன்னு சொன்னால் தீஞ்சுன்னு சொன்னால் பிறகு சாப்பிட எல்லாமே இருக்கும். பார்த்திங்கன்னு சொன்னால் மொறுவருவான தட்டை வடை தயார் செய்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லாவே மொறு மொறுவாக இருக்குது. டேஸ்ட்டு பார்ப்போம். ம் சூப்பராக இருக்குது. சரி மக்களே, நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு எப்போவுமே இருக்கட்டும், அன்பும் ஆதரவும். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.